கேரள மாநிலம் ஆலப்புழா மாவட்டத்தை சேர்ந்தவர் சுரேந்திரன். இவரது மகளான சூர்யா BSc nursing படித்துவிட்டு வேலை தேடி வந்துள்ளார். இந்த சூழலில் அவருக்கு லண்டனில் உள்ள பெரிய மருத்துவமனை ஒன்றில் செவிலியராக பணிபுரிவதற்கான பணியாணை நேற்று கிடைத்தது. இதனால் அளவு கடந்த மகிழ்ச்சி அடைந்த சூர்யா தனக்கு வேலை கிடைத்த செய்தியை அனைவரிடமும் சந்தோஷமாக போனில் சொல்லிக் கொண்டிருந்தார். இதையடுத்து மதியம் லண்டன் செல்வதற்காக கொச்சி சர்வதேச நிலையத்துக்கு புறப்பட்டுக் கொண்டிருந்த போது சூர்யாவுக்கு திடீரென வாந்தி ஏற்பட்டது. குடும்பத்தினரும் சாதாரண வாந்தி என்று நினைத்துள்ளனர். ஆனால் அடுத்தடுத்து அவர் வாந்தி எடுத்து மயங்கி விழுந்தார். பின்னர் அவரை அங்குள்ள தனியார் மருத்துவமனையில் அவரது உறவினர்கள் சேர்த்தனர். இதையடுத்து மருத்துவர்கள் அவரிடம் விசாரித்த போது நண்பர்களிடம் போனில் பேசிக் கொண்டிருக்கையில் மாடியில் இருந்த சில பூக்களை வாயில் வைத்து மென்றதாக சூர்யா கூறினார். பின்னர் சூர்யாவின் பெற்றோரிடம் மருத்துவர்கள் இது குறித்து கேட்டபோது அது அரளிப்பூ என தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து மருத்துவர்கள் அவருக்கு உடனடியாக விஷமுறிவு சிகிச்சையை தொடங்கினர். ஆனால் அதற்குள் சூர்யா உயிரிழந்தார். அவரது இதயம் சட்டென நின்றதால் அவர் உயிரிழந்ததாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். அரளியின் வேர் மட்டுமல்லாமல் அதன் பூ, இலை என அனைத்தும் விஷத்தன்மை நிறைந்தது என தாவர விஞ்ஞானி டாக்டர் பினில் கோட்டகல் தெரிவித்துள்ளார். மேலும் அரளியில் உள்ள அல்கலாய்டு எனப்படும் வேதிப்பொருள் நேரடியாக இதயத்தை தாக்கும் தன்மை கொண்டது ஆகும். அரளி பூவில் அதிக அளவிலான அல்கலாய்டுகள் இருப்பதால் இதை சாப்பிடுவது இதயத்தை செயலிழக்க செய்துவிடும் என அவர் தெரிவித்தார். இதனால் தான் அரளி செடிகளை குழந்தைகள் இருக்கும் வீடுகளில் வளர்க்கக்கூடாது என முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அரளி மலர்களை சாப்பிட்டதே அவரது மரணத்துக்கு காரணம் என்று கேரள காவல்துறை நடத்திய முதல்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளதாக கூறியுள்ளது. இந்த சூழலில் கேரள அரசு நிர்வகித்து வரும் திருவிதாங்கூர் தேவதசம் போர்டுக்கு உட்பட 1200 கோயில்கள், மலபார் தேவதசம் போர்டுக்கு உட்பட்ட 1300 கோயில்கள் என 2500 கோயில்களில் அரளி பூக்களை இனி பிரசாதமாக வழங்கிட தடை விதித்து உத்தரவிடப்பட்டுள்ளது. இது தொடர்பாக திருவிதாங்கூர் தேவதசம் போர்டு தலைவர் பிரசாந்த் திருவிதாங்கூர் தேவதசம் போர்டுக்கு உட்பட்ட அனைத்து கோயில்களிலும் அரளி பூக்களை தவிர்க்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதற்கு மாற்றாக பக்தர்கள் துளசி, இட்லி பூ, ரோஜா பூக்களை நைவேத்தியம் மற்றும் பிரசாதத்துக்கு வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். கோயில் பூஜைகளில் அரளி பூக்களை பயன்படுத்தலாமே தவிர பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படாது. எங்கள் வாரியத்துக்கு உட்பட்ட அனைத்து உதவி ஆணையர்களுக்கும் இந்த முடிவு தெரிவிக்கப்படும் என்று கூறினார். மலபார் தேவதசம் போர்டுக்கு உட்பட்ட கோயில்களிலும் பாதுகாப்பு நடவடிக்கையாக அரளிப்பூ தடை செய்யப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மற்றும் பிரேத பரிசோதனை அறிக்கையில் அரளிப்பூ மற்றும் இலையை சாப்பிட்டதுதான் மரணத்திற்கு காரணம் என தெரிய வந்துள்ளது. சூர்யா இலையையும் பூவையும் கடித்த நிலையில் தவறை உணர்ந்து அதை துப்பினார். ஆனால் இலை சாறு சில துளிகள் உள்ளே சென்றது. பிரேத பரிசோதனை செய்த மருத்துவர்கள் அவரது ரத்தத்தில் விஷம் கலந்திருப்பதாக கூறியுள்ளனர். ஆனால் வயிற்றில் உள்ள உணவு துகள்களில் பூ அல்லது இலையின் பாகங்கள் காணப்படவில்லை. எனவே விரிவான பிரேத பரிசோதனை அறிக்கைக்கு பின்னரே சரியான விஷத்தன்மையை கண்டறிய முடியும் என மருத்துவர்கள் கூறியுள்ளனர். அதே நேரத்தில் அரளி பூவின் நச்சுத்தன்மை குறித்து ஆய்வுகளை நடத்திய டாக்டர் பினில் கோட்டகல் பூவில் உள்ள ஆல்கலாய்டுகள் கார்டியாக் கிளைசோடுகளின் வகையை சார்ந்தது. இந்த பூவில் உள்ள ஆல்கலாய்டுகள் இதயத்தில் நேரடியாக செயல்படுகின்றன. தண்டின் உள்ளே காணப்படும் லேடெக்ஸில் ஆல்கலாய்டுகளின் இருப்பு மிக அதிகமாக உள்ளது என்றார். அதிக பூக்களை தாங்கும் வகையில் உருவாக்கப்பட்ட புதிய ரக அரளி செடியில் இந்த நச்சுக்கள் அதிகம் உள்ளதாக சந்தேகிக்கப்படுகிறது. இருப்பினும் அது இன்னும் அறிவியல் பூர்வமாக அளவிடப்படவில்லை என கூறினார்.